Dhanush கிட்ட நான் ரொம்ப ரசிக்கிறது அவருடைய மறைமுகமான, வெளியில சொல்ல முடியாத அந்த சந்தோஷமான ரொமான்ஸ். அதை நான் உண்மையிலேயே ரொம்ப ரசிக்கிறேன். அதை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான். மற்றபடி நீங்க அந்த ப்ரொமோல பார்த்திருப்பீங்க நான் அவரை பத்தி சொன்னது. நான் நிறைய டைரக்டர்ஸ்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல நிறைய டைரக்டர்ஸ்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுல ஒரு நாலஞ்சு பேரை மட்டும்தான் நான் டைரக்டர்னு அக்செப்ட் பண்ணிக்குவேன். மீதி எல்லாருமே ரைட்டர்ஸா இருப்பாங்க. அந்த கதையை இந்த நாயகர்கள் மூலமா அந்த கேமரா வழியா எப்படி கொண்டு வர்றதுங்கிற மாதிரியான ஒரு டைரக்டர்ஸா இருப்பாங்க. ஆனா சில டைரக்டர்ஸ் மட்டும்தான் இந்த நடிகர்கள்ட்ட இருந்து இப்படிப்பட்ட ஒரு நடிப்பை கொண்டு வரணும். அந்த மாதிரி என்னுடைய ஆயிரத்தில் ஒருவன் மிஸ்டர் செல்வராகவனுடைய அவர்கிட்ட நான் வந்து ஒரு முழுமையான டைரக்டரை பார்த்து நான் ரசிச்சேன். அதுக்கு அடுத்தபடியா அவர் வீட்டில இருந்தே மறுபடியும் இன்னொரு சிங்கக்குட்டி. நான் லாஸ்ட் டைம் அந்த சென்னையில நடந்த ஃபங்க்ஷன்ல நான் பேசும்போது சொன்னேன், Dhanush வந்து வந்த உடனே என் தலையில கை வச்சாருன்ட்டு. அதை நான் வந்து ரொம்ப செல்லமா, அதாவது என்னன்னா அவரு அவர் மேடையில பேசும்போது சொன்னாரு, பார்த்திபன்னா எல்லாத்தையும் வித்தியாசமா செய்றீங்க இல்லையா, அதனால நானும் வந்து இந்த பார்த்திபனை இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா காட்டணும்னு ஆசைப்பட்டேன்னு. அதை நான் ரொம்ப ரசிச்சேன். தலையில கை வச்சதை ரசிச்சேன், டயலாக் இப்படிதான் பேசணும்னு சொன்னதை ரசிச்சேன். முழுமையா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் மட்டும்தான் அந்த ஷூட்டிங் இருந்தது. அந்த ஷூட்டிங்குள்ள அவர் எப்படி இயங்குறாருங்கிறத நான் ரொம்ப ஒரு ஒரு காதலி மாதிரி கவனிச்சுட்டே இருந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப திருப்தி அவரோட பணிபுரிந்த இந்த படம். இன்னும் நிறைய பேசுறதுக்கு இருக்கு அவரை பத்தி. sathyaraj sir இந்த படத்துல ஆக்ட் பண்ணியிருக்காரு. நடிகர்கள் வந்து வாழ்க்கையில கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் உச்சத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமேல அவங்களுடைய நிலை மாறிடுது. இன்னைக்கு பிளைட்ல நான் அவரோட வரும்போது சொன்னேன், ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ரஜினி சாரை விட அவர் தான் பெரிய ஒரு ஸ்டைல் அந்த மாதிரி இருந்த ஒரு மனிதர். நான் நடித்த ஒரு படத்துல ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா வரும்போது எனக்கு கேரவன் கொடுத்திருந்தாங்க. அவரை கேரவன் இல்லாம ஒரு சேர் போட்டு உட்கார வச்சிருந்தாங்க. நான் அவரை பார்த்துட்டு பதறி போய், சார் நீங்க வாங்க சார், என்னுடைய கேரவனை வந்து உட்காருங்கன்னு சொல்லிட்டு அவரை உட்கார வச்சேன். இந்த விஷயத்த sathyaraj சார்ட்ட சொல்லும்போது sathyaraj sir சொன்னாரு, அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா சினிமாவே வேணாம் போங்கடான்னு போயிடுவேன் நான் அப்படின்னாரு. ஆனா நான் sathyaraj சார்கிட்ட உங்க எல்லாரும் முன்னாடி சொல்லிக்கிறேன், அவருடைய வாழ்நாளுடைய கடைசி நாள் வரைக்கும் அவர் பெரிய ஸ்டாரா மட்டுமே இருப்பாரே தவிர அவருக்கு அடுத்த நிலைன்னு ஒரு நிலை வரத்துக்கான வாய்ப்பே கிடையாது. கோயம்புத்தூர்காரவங்களாம் சேர்ந்து இருந்திருந்தா கை தட்டலாம்ல, அவரும் கோயம்புத்தூர் தானே. நான் வந்து sathyaraj சாரை வந்து அவசரக்காரின்னு ஒரு படத்துல நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட், பட் our villain. அப்ப எப்படி இருந்தாரோ அதே மாதிரிதான் இப்போ என்கிட்ட பழகுறாரு. அதாவது இப்ப என்கிட்ட பழகுறது பெரிய விஷயம் இல்ல, அப்பவே என்கிட்ட இப்ப இருக்கிற மாதிரி அப்ப பழகுனாரு அப்படின்னா அப்படி ஒரு நட்புக்கு மரியாதை கொடுக்குற ஒரு நல்ல மனிதர். அவர் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. அவரோட சேர்ந்து நான் நடிச்சிருக்கேன்.
மிஸ்டர் ஆகாஷ் பாஸ்கரனை பத்தி சொல்லணும். ஒரு படம் எடுக்கிறத விட அந்த ப்ரொமோஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை ரொம்ப சிறப்பாக அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஜிவி பிரகாஷ் அவருடைய பாடல் வந்து பாருங்க, ஜிவி பிரகாஷ்னு சொன்னா அந்த பிஜிஎம் நீங்க கொடுக்கிற சவுண்டு தான் பிஜிஎம்மா இருக்கு. அவருடைய பிஜிஎம் பிரமாதமா இருக்கும்னு சொல்லணும்னு பார்த்தா அவருக்கு பெயருக்கு பின்னாடி நீங்க கொடுக்கிற பிஜிஎம் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு படத்துக்கு ரெண்டு பிளஸ் பாயிண்ட் மூணு பிளஸ் பாயிண்ட் இருக்கலாம்னா அதுல முக்கியமான பிளஸ் பாயிண்ட் வந்து ஜிவி பிரகாஷா இருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஷயாஸ் சொல்லவே வேண்டாம். அவர் வந்து இன்னைக்கு ஏன் இவ்வளவு திருக்குறள் மாதிரி பேசினாருன்னு எனக்கு தெரியல. மேபி பிளைட்டுக்கு நேரம் ஆயிடுச்சுங்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். பொதுவா ஒரு ஹீரோயினை அழகாக்கிறதுக்காக ஒரு காஸ்டியூம் டிசைனர் வச்சிருப்பாங்க. ஆனா ஒரு ஹீரோயின் மாதிரி அழகா இருக்கிற ஒரு காஸ்டியூம் டிசைனரை வச்சிருக்கிறது இந்தியாவிலேயே இந்த கம்பெனில மட்டும்தான். காவியா, கிரண் கிரண் கௌஷிக், பிரசன்னா, இப்படி ஒவ்வொருத்தர் பேரா சொல்லிட்டே போலாம். ஜாக்கி, குறிப்பா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே இந்த படத்துல மிக சிறப்பாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் ஏதாவது பெயர்களை விட்டு போயிருக்கலாம், கொஞ்ச நேரம் ஞாபகப்படுத்தி நான் சொல்றேன்.